ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் வணக்கங்க. இது அழகான எல்லோருக்கும் உபயோகமான சமையல் குறிப்பு தாங்க. நீங்கள் வந்து புதிதாக வந்து சமையல் கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கும் பாகுபதம் வந்து தப்பி போயிடும் அதிரசம் செய்யறதுக்கு அப்படின்ட்டு யோசிக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப உபயோகமாக இருக்குங்க. முழுமையாக இந்த வந்து பதிவினை பாருங்கள். கடைசியிலையும் உங்களுக்கு உபயோகமான குறிப்பு கொடுத்துருக்காங்க. அதிரசம் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்குங்க. அவங்களுக்கான வந்து செய்யறதுக்கு ஒரு பயம், எப்படி நம்ம செஞ்சிட முடியுமா, அதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கு அப்படின்லாம் கவலைப்பட வேண்டாங்க. ஈஸியாக நம்ம செய்யலாங்க, சரிங்களா? இப்போ கிடைக்கிற ரெடி மாவுலேயும் செய்யலாங்க. ரெடிமேட் மாவெல்லாம் கிடைக்குது. பச்சரிசி மாவு அரைச்சி வச்சது, ஈரப்பதத்தில் அரைச்சி வச்ச மாவு கூட நம்மளுக்கு சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்குதுங்க. அதை வாங்கிக்கோங்க, ரெடிமேட் மாவு. அப் அப்படி இல்லைன்னா பச்சரிசி மாவு ஈஸியாக தயார் பண்ணிக்கலாங்க. மாவு பச்சரிசின்னு கடையில் கிடைக்குங்க. அதை வாங்கி நீங்கள் ஊற வச்சு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நன்றாக கழுவிட்டு ஒரு வந்து வெள்ளை துணியில் நல்லா பரப்பி விட்ருங்க. ஃபேன் காற்றுலேயே கொஞ்ச நேரம் உணர்ந்துட்டோம். கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா லேசான ஈரம் இருக்கும்போது மிக்சியில் போட்டு நல்லா தூள் பண்ணிட்டு ஜலிச்சு வச்சுக்கோங்க, அதே போதும். அப்படியும் இல்லைங்களா கொழுக்கட்டை மாவுலேயும் நீங்கள் அதிரசம் செய்யலாங்க. இப்போ அதிரசம் செய்ய தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாங்க. பச்சரிசி மாவு வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கால் டம்ளர் உங்களுக்கு வெல்லம் போதுங்க. அப்புறம் ஏலக்காய், அப்புறம் உங்களுக்கு தேவைக்கு ஒரு நாலு ஏலக்காய் போதுங்க. அப்புறம் சுக்கு பொடி இருந்ததுன்னா கொஞ்சம் இது போதுங்க. இதுதாங்க. தேவைப்பட்டவங்க எள்ளு போட்டுக்கலாங்க. சில பேர் எள்ளு போட விருப்பப்பட மாட்டாங்க. தே சுடுறதுக்கு தேவையான எண்ணெய்ங்க. நீங்கள் மாவு முதல்ல தயார் பண்ணணும் இல்லைங்களா? இப்போ நம்ம பச்சரிசி மாவு ரெடி பண்ணிக்கிட்டோம். பாகு பதம் வந்து தெரியாது, நம்ம வந்து எப்படி வெல்லம்லாம் காய்ச்சறது அப்படின்லாம் கவலைப்பட வேணாம். நல்ல வெல்லமாக காய்ச்சிட்டிங்கன்னா அப்படியே ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் முதல்ல வடிகட்டிட்டு அப்புறம் வந்து செஞ்சுக்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அந்த முக்கால் டம்ளர், இப்போ ஒரு டம்ளர் எடுத்துட்டு முக்கால் டம்ளர் எடுத்துருந்தீங்கன்னா அது கொஞ்சம் அதிகமாக இல்லைன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு டம்ளர் போட்டு காய்ச்சிக்கோங்க. ஒரு டம்ளர் போட்டு ஒரு அரை கால் டம்ளர் போட்டு தண்ணியை போட்டு இது பண்ணிங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வருங்க. கரைஞ்சி வந்த அப்புறம் வந்து நல்ல வெல்லமாக இருந்தால் வடிகட்ட வேண்டாங்க. அப்படியே குக்கரை வந்து மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுருங்க. அவ்வளோதாங்க.
ஆஃப் பண்ணி வச்சிருங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆறுனப்புறம் எடுத்து பாருங்கள். அது பாகுபதம் கரெக்டாக இருக்குங்க. வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். அதுக்கப்புறமே எடுத்து நீங்கள் நல்லா அந்த பச்சரிசி மாவை கொட்டு கிளறிட்டு இது சுக்கு பொடியும் ஏலக்காய் பொடியும் வந்து கிளறி வச்சுட்டு தேவைப்படுறவங்க வந்து எள்ளு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சேர்த்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் பக்கம் இருந்தால் கூட போதுங்க. நீங்கள் அதிரசம் வந்து நல்லா சுட ஆரம்பிக்கலாங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி மெத்தடு. நிறையா ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் இது வந்து உபயோகமாக இருக்குங்க. நம்மளுக்கு பதம் தப்பி போச்சோ, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னெலாம் கவலை வேண்டாம். சரிங்களா? இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்தது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து கடைசியாக குறிப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இந்த பாகு பதம் மாதிரி இப்படியே நீங்கள் வெள்ளத்தில் காய்ச்சிட்டு நீங்கள் அந்த பாகுலேயே நீங்கள் வந்து வேறு மாதிரி செஞ்சுக்கலாம். கடலை உருண்டை, எள் உருண்டை, கடலை பர்பி இதெல்லாம் செஞ்சுக்கலாங்க. அதை இறக்கி வச்சுட்டு நீங்கள் தேவைப்படுற கடலையோ அல்லது எள்ளோ இது பொட்டுக்கடலையோ எது வேணால் போட்டுட்டு நல்லா சூட்லேயே கிளறிட்டு நீங்கள் வந்து கை பொடுக்கு பொறுக்கிற சூட்டில் வந்து உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாங்க. இதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கங்க.